எல்லாம் ராஷ்டிரத்திற்கு அர்ப்பணம், அனைத்தும் ராஷ்டிரத்தினுடையது, என்னுடையது எதுவும் இல்லை. எல்லோருக்கும் நமஸ்காரம். நேற்று பீகாருடைய ரிசல்ட் வந்து தேஜஸ்வி யாதவ் லாலு பிரசாதுடைய கட்சி இருபத்தஞ்சி சீட்டோடு நின்று ரிசல்ட்டெல்லாம் அமோகமாக பிஜேபி, ஜேயுடி, ஜேடியு, நிதிஷ், நரேந்திர மோடி அந்த பக்கமாக அமோகமாக மாறிப்போச்சு. அது எலெக்ஷன் ஓட்டிங் நடந்தது, கவுண்டிங் நடந்தது, ரிசல்ட் வந்திருக்கு. இது ஒரு பெரிய விஷயம் இல்லை. எத்தனையோ இடத்துல இந்த மாதிரி ரிசல்ட் வந்தது. சில இடத்துல ஆட்சி மாற்றம் நடந்திருக்கு, சில இடத்துல ஆட்சி மாற்றம் நடக்கலை. ஆனால் நேற்று ஒரு பெரிய பூகம்பம் அந்த ரிசல்ட்டுக்கு அப்புறம் லல்லு பிரசாதுடைய குடும்பத்தில். லல்லு பிரசாத் அவர் சோஷலிஸ்ட், ஜெயபிரகாஷ் நாராயண், முலாயம் சிங், லாலு பிரசாத், சரத் யாதவ் அந்த முதல்ல இருந்தார். லோஹியா, ராம் மனோகர் லோஹியா, அங்கிருந்து எல்லாம் சோஷலிஸ்ட், கம்யூனிச சாயம், சோஷலிசம். ஜெயபிரகாஷ் நாராயணனுடைய போட்ட போராட்டத்தில் இருந்தவங்க எல்லாம். அதுக்கப்புறம் ஜெயபிரகாஷ் நாராயண் சொல்லி எல்லா கட்சிகளும் சேர்ந்து இந்திரா காந்தியை எதிர்த்து நின்று ஜனதா கட்சிங்கிற பேரில், அதில் ஜனசங்கமும் இருந்தது, சோஷலிஸ்ட்டும் இருந்தது, பழைய காங்கிரஸும் இருந்தது, ராஜாஜியுடைய அந்த சுதந்திரா பார்ட்டியும் இருந்தது, கிராந்தி தல் பிகேடி அதுவும் இருந்தது, பிஎல்டியோ பிகேடியோ, அப்படி ஜனதா பார்ட்டின்னு உருவாகி ஜெயிச்சு ஆட்சி அமைச்சு மொரார்ஜி தேசாய் பிரைம் மினிஸ்டர் ஆகி நல்ல ஆட்சி தான் நடந்தது. ஆனால் ஒரே சண்டை இவங்களுக்குள்ள. சரண் சிங்க்கு பிரைம் மினிஸ்டர் ஆகணும்னு ஆசை வந்து மொரார்ஜி தேசாயுடைய யோஜனைக்கு தாண்டி இந்திரா காந்தியை அந்த ஷா கமிஷன் அடிப்படையில் கைது பண்ணி, கைது கோர்ட்டில் செல்லலை, வெளியில் வந்து யானை மேலே ஊர்வலம் போய் அங்கே எங்கோ பீகாரில் தான், வெல்ச்சியா என்னமோ ஊர், யானை மேலே பெரிய ஊர்வலமாக போய் திரும்ப ரெண்டரை வருஷம் மூணு வருஷத்தில் திரும்ப ஆட்சிக்கு வந்துட்டேன் இந்திரா காந்தி. அதுக்கப்புறம் இந்த ஜனதா கட்சி சிதற ஆரம்பித்தது. இவங்க சோஷலிஸ்ட்டு சரண் சிங்கோடு சேர்ந்து இந்திரா காந்திக்கு ஆதரவாக போனவங்க, அது ஒரு கட்சியாச்சு.
அதுக்கப்புறம் இவங்க சுப்பிரமணிய சாமியோட ஜனதா கட்சின்னு ஒன்று இருந்தது. சங்கம் பிஜேபி சங் பிஜேபி சங்கத்தை காரணம் காட்டி பிஜேபின்னு ஒரு கட்சி அமைச்சு அப்படி செதறித்து, அதுக்கப்புறம் திரும்ப செதறி. இந்த சோசியலிஸ்ட்டுக்கு எப்போவுமே இதுதான் வரலாறு, உடையும், அப்புறம் திரும்ப தடவை ரெண்டு பேரும் சேர்ந்து புது கட்சி ஆரம்பிப்பார், திரும்ப உடையும், சேர்ந்து ஒர்க் பண்ண முடியாது. இந்த வன்முறையில் இருக்கிறவன் அவனுடைய சுபாவத்திலே வன்முறை வந்துடும். போராடுற குணம் இருக்கிறவன் எல்லா நேரமும் போராட்டத்துக்கு வந்துடுவான். அதனால் தன்னுக்கே கால் தன்னுடைய உடம்புக்கு நாசமாக போ, அதை பற்றிலாம் அவனுக்கு கவலை இல்லை. எல்லா நேரத்துலையும் போராடுவான். போராட ஒரு எதிரி கிடைக்கலன்னா தனக்குத்தானே போராடுவான். இதுதான் சோஷலிஸ்ட்டு. அப்போ இவங்க தனித்தனியாக பிரிஞ்சு ஜேடிஎஸ்ஸு, பிஜேடி, அந்த இது கர்நாடகா ஹெக்டேயை வந்து அவர் பேர் என்ன, அது தேவகவுடா ஒரு ஜனதா தள்ளு, நிதிஷ்குமார் ஒரு ஜனதா தள்ளு, இவன் முலாயம் சிங்குடைய சமாஜ்வாதி பார்ட்டி அது ஒரு ஜனதா தள்ளு, அப்புறம் இங்கே வந்து பிஜு ஜனதா தள்ளு ஒடிசாவில் அப்படின்னு செதறி செதறி செதற தேங்காய் மாதிரி செதறி போச்சு. அதில் அவங்க வலுவாகவும் வளர்ந்துட்டாங்க. இப்போது இவங்களுக்கு சோசியலிசம்லாம் மறந்து ஆட்சி பிடிக்கணுங்கிற வெறி, எப்படியோ கூட்டணி வச்சு அப்புறம் தனியாக நின்று முஸ்லீம் ஓட்டுக்காக முயற்சி பண்ணி யாதவ் ஓட்டை முஸ்லீம் ஓட்டை சேர்த்து அப்படிலாம் செஞ்சு ஒரு கட்சியாக நிலையாயிட்டான், ஆட்சிக்கும் வந்துட்டாங்க. இதுதான் பின்னணி. பீகாரில் இதுதான் நடந்தது. ஆர்ஜேடி அப்படின்னு முலாயம் சிங் லல்லுவோடைய கட்சி. லல்லுக்கு வயசாயிடுச்சு, ஜெயில் தண்டனை கிடைச்சிது, பெயிலில் வெளியில் வந்திருக்கிறார், உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு. அப்புறம் ஒரு அஞ்சாறு வருஷம் முன்னால் கிட்னி ரொம்ப மோசமாகி அவருடைய மகள், இவருக்கு ஒன்பது குழந்தைங்க, யாருக்கு? லல்லுக்கு ஒன்பது குழந்தைங்க. அதில் ஒரு மகள் ரோஹிணி ஆச்சாரியா, மிசா பாரதின்னு ஒரு பொண்ணு, அந்த எமர்ஜென்சி காலத்தில் பிறந்ததுனால அவள் பேர் மிஸ்ஸான்னு வச்சார். அது மாதிரி ஒன்பது குழந்தைகளில் ரெண்டு பையங்க, தேஜ் பிரதாப், தேஜஸ்வி யாதவ், யாதவோட சேர்த்து தான் சொல்லணும். அப்படி கட்சி இருந்தது. இப்போது கட்சியை கைப்பற்றுற ஒரு முயற்சி ஆரம்பித்தது. அப்பா மேலே பக்தி இருக்கிறவன், ஏன்னா அப்பாவுக்கு தான் செல்வாக்கு, கட்சியோட சொத்து பணம் எல்லாம் அப்பா பேரில் இருக்குது. மக்கள் மத்தியில் செல்வாக்கும் அப்பா தான். அவர் ரொம்ப புத்திசாலி, ரொம்ப நல்ல ஒரு கம்யூனிகேட்டர், மக்களோட ரொம்ப அழகாக சாதாரணமாக கவர்ற மாதிரி மக்களுடைய மனசு ஜெயிக்கிற மாதிரி பேசக்கூடியவர். தன்னுடைய கால் கட்டவரல் நசுங்கி போனதை காட்டி, பாரு நான் எரும மாடு மேய்ச்சவன், என் கால் எரும மாட்டு கால் மிதித்து மிதித்து என்னுடைய கட்டவரல் பாரு அப்பளம் மாதிரி ஆயிருக்குன்னு சொல்லி காட்டுறான் மேடையிலேருந்து. அதே மாதிரி ஹெலிகாப்டரில் அப்படியே சுற்றி சூழலில் இருக்கிற அரைகுறை ஆடையோடு இருக்கிற ஏழைகளெல்லாம் ஏற்றின்னு போய் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு திரும்பி வருவாராம். நம்ம சீஃப் மினிஸ்டருக்கு இருக்கும்போது அப்படிலாம் மக்களை கவர்றதுக்கு பல வழிமுறை அப்படி இருந்தது. வயசாகுது, ஜெயில் தண்டனை வேறு, பெயிலில் இருக்கிறார். அந்த நேரத்தில் தேஜஸ்வி கட்சியை கையெடுத்து போன தடவை தேர்தலில் ஓரளவுக்கு வெற்றி அடைஞ்சு, அது ராம்விலாஸ் பாஸ்வானுடைய, ராம்விலாஸ் இல்லை அவர் பேர் என்ன, சிராக் பாஸ்வானுடைய நன்றி அவன் செய்தது. அறுபது இடங்களில் நின்று ஜனதா தள் you Nitish Kumar நிற்கிற இடங்களில் மட்டும் நின்று நிதிஷ்குமார் ஒரு நாற்பத்தஞ்சு இடங்களை தோற்கடித்து நிதிஷ்குமார் சீட்டு எண்பதுலேருந்து குறைஞ்சு நாற்பது நாற்பத்தஞ்சுக்கு, இங்கே தேஜஸ்வியோட சீட்டு ஆர்ஜேடியோட சீட்டு இங்கேருந்து நாற்பது சீட்டு அதிகமாகி அங்கே போச்சு. அப்படி ஒரு அப்புறம் நிதிஷும் அவங்களும் சேர்ந்து ஆட்சி, அதெல்லாம் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இப்படி அப்போது எங்கே போச்சு? சரி, அந்த மாதிரி பின்னணி. ஸோ தேஜஸ்வி இயற்கையாக அது கட்சி அவன் கையில் போச்சு. ஆனால் தேஜஸ்வியோட ஒரு ரவுடித்தனமான நடத்தை, எல்லாம் தன் கையில் இருக்கணும், முழு பணம் தன் கையில் இருக்கணும், அதிகாரம் முழுக்க தன் கையில் இருக்கணும், அப்பா இல்லாமலே ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற பெரிய ஒற்றுமையான குடும்பம் இந்த எட்டு ஒம்பது பேரும். அந்த இந்த தேஜஸ்வியோட இந்த மனப்பான்மையினால் அப்பாவும் கொஞ்சம் ஓரவஞ்சகம் அவன் மேலே அப்படி இருந்து அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை வந்து நமக்கு தெரியும். நான் தேஜ் பிரதாப் வந்து வெளியில் போயிட்டான், குடும்பத்தை விட்டு வெளியில் போயிட்டான், கட்சியை விட்டு அவன் நீக்கப்பட்டான். இவங்கெல்லாம் வேலைக்கு வந்தாங்க எலெக்ஷனில் பிரச்சாரம் பண்ண. மிசா பாரதி ராஜ்யசபா எம்பி, இந்த பெண்ணு ரோஹிணியும் வந்த, எல்லோரும் சேர்ந்து பிரச்சாரம்லாம் பண்ணாங்க. பிரச்சாரம் முடிகிற வரைக்கும் பொறுமையாக இருந்திருக்கிறார் இந்த ரோஹிணி. அதுக்கப்புறம் கவுண்டிங் அன்னைக்கு பிரச்சனை ஆரம்பித்து வீட்டில் ஒரே கெட்ட வார்த்தைகளில் திட்டு அந்த ரோஹிணியை, இவன் அப்பாவுக்கு தெய்வமாக மதித்து அப்பாவுக்கு கிட்னி கொடுத்தவ, உன்னுடைய அசிங்கமான கிட்னி அப்பா கிட்ட பொருத்தி இருக்கிறேன்னா அவளை திட்டி ரொம்ப மோசமாக அவமானப்படுத்தி செருப்படித்து செருப்பை வீசி இன்னும் கொஞ்சம் போச்சுன்னா நான் துப்பாக்கி எடுப்பேங்கிற அளவுக்கு இதெல்லாம் லாலு பிரசாத் கண்ணில் கண்ணீரோடு எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கேன். தான் கட்டிய சாம்ராஜ்யம் சரிஞ்சு கரைந்து போவதை பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்கார். அம்மா சமாதானம் பேச முயற்சி பண்ணியிருக்கிற அம்மாவோட பேச்சு எடுபடலை. கடைசியில் நான் குடும்பத்தை விட்டு வெளியேறுறேன், அரசியலை விட்டு வெளியேறுறேன், எனக்கு இனிமேல் நான் என் குழந்தைகளை பார்த்துக்கிறேன். நான் எங்கள் அப்பாவை கடவுளாக நினைத்து நான் உங்கள் கிட்னியை கொடுத்தேன். பிறந்த வீட்டு க கல்யாணமான வீட்டில் அவர்களுடைய சம்மதம் கூட கேட்கல, நான் போ அப்படி ஒரு இதோடு கொடுத்தேன், அதையே கொச்சப்படுத்திட்டாங்க. நான் என் குழந்தைகளை பார்த்துக்கிறேன், இத்தனை நாள் நான் குழந்தைகளை பார்க்காம இந்த குடும்பத்துக்காக இவங்களோட அரசியலுக்காக கூட இருந்ததெல்லாம் தவறுங்கிற மாதிரி அழுதுகிட்டே ட்விட்டரில் எழுதி வெளியில் போயிருக்கு. இது நேற்று நடந்த ஒரு விஷயம். ஒரு பெண்ணுக்கு யாருக்குமே இப்படி நடக்கக்கூடாதுன்னு எழுதியிருக்கிறார். எனக்கு ஏற்பட்ட விஷயம் எந்த ஒரு பெண்ணுக்கும் நம்ம நாட்டில் எங்குமே நடக்கக்கூடாது அப்படின்னு. ஆனால் இதெல்லாம் நமக்கு தெரியும். மேனகா காந்தி கிட்ட இப்படி தான் நடந்தது. இந்திரா காந்தி அவளுடைய பொருள் எல்லாம் சாமானெல்லாம் பெட்டி படுக்கையெல்லாம் எடுத்து வெளியில் தூ வீசி எறிந்து வீட்டை விட்டு அடித்து துரத்தினான். அதே பதவி தான் ராஜீவ்காந்தி வாரிசா சஞ்சய் இவன் சஞ்சய் காந்தி வாரிசான்னு. ஆனால் சஞ்சய் காந்தி செத்து போயிட்டான். அதனால் சஞ்சய் காந்தி இல்லை, இருந்தால் கூட இந்திரா காந்தி ராஜீவ்காந்தி பக்கம் நின்னதுனால, அதுவும் சோனியா காந்தியுடைய விஷமமான பார்வையினால் அது அப்படி ஒன்று நடந்ததை நம்ம எல்லாம் பார்த்தோம். நிராதரவாக ரோட்டில் நின்றுட்டு இருந்த அந்த பெண் யார்? மேனகா காந்தி. சீக்கிய குடும்பம். இந்திரா காந்தி அந்த மாதிரி அடித்து விரட்டியது. முலாயம் சிங் நமக்கு தெரியும். முலாயம் சிங் இல்லை, அகிலேஷ், முலாயம் சிங்கோட மகன் முலாயம் சிங். அவருடைய தம்பிகள் அண்ணந்தங்கள் ஒரு அஞ்சு ஆறு பேர் அவங்க வீட்டில் எல்லாம் எம்பி, எல்லாம் யாதவ். அந்த பெல்ட் முழுக்க ஒரு பதினோரு இடங்களில் இவங்களுடைய உறவுக்காரங்கள்லாம் எம்பி. அப்படி நிலையில் அது முலாயம் சிங்க்கு வயசாகுது. அயோத்தியாவனால கெட்ட பேர், துப்பாக்கி சூடு ராம பக்தர்கள் மேலே. அந்த மாதிரி சூழலில் அவர் ஜெயிப்பாரோ மாட்டானோங்கிற எண்ணத்தில் அகிலேஷ் வந்து கட்சியை கைப்பற்றி எல்லாரையும் வெளியே துரத்தி விட்டு சித்தப்பாக்களெல்லாம் சொத்தை அவரை எப்படி பண்ணியிருப்பான்னு தெரியாது, கழுத்தில் கத்தி வைத்து நெத்தியில் துப்பாக்கி வைத்து அகிலேஷ் அந்த முலாயம் சிங்கை மிரட்டி சொத்து பணம் கட்சி எல்லாத்தையும் தன் மேலே எழுதி வாங்கிக்கிட்டாரா அதெல்லாம் தெரியாது, உள்ளே நடந்திருக்கு. அதுக்கப்புறம் அவர் ஒதுக்கப்பட்டு மனசு ஒடிந்து அவர் செத்தும் போனார் முலாயம் சிங். இதெல்லாம் வந்து நம்ம தமிழகத்தில் இதே கதை, பெரிய சாம்ராஜ்யம் தாத்தா.
நிறைய வைப்பு, அந்தந்த வைப்புக்கு பிறந்த நிறைய குட்டி. இங்கே இவர் செய்த பாக்கியமாக, இவர் புத்திசாலித்தனமாக ஏதோ செய்து வச்சாரா ஏற்பாடுகள், பணமெல்லாம் கொடுத்துட்டு எல்லாரையும் அவன் அடக்கினாரா? நடுவில் மூக்க அழகிரி மட்டும் கொஞ்சம் துடிச்சார், அதையும் என்னமோ செஞ்சு அவன் அடங்கி அமைதியாயிட்டான். மூக்க முத்து ரொம்ப நாள் முன்னால் அவன் எங்கேயோ மிஸ்ட்ரி, அது பெரிய ரகசியம், அது என்ன நடந்தது அவருக்குன்னு. ஆனால் இதே இழுபறி தான், பதவி போட்டி சண்டை, கனிமொழி ஒரு பக்கம், இவங்க ஒரு பக்கம், ஸ்டாலின் ஒரு பக்கம், அழகிரி ஒரு பக்கம். ஆனால் எப்படியோ அவர் செய்த புண்ணியமாக எல்லா முழு குடும்பமும் ஒத்துமையாக வெளியில் அட்லீஸ்ட் வெளியில் தெரிகிற மாதிரி ஒத்துமையாக இருந்து எல்லோருக்கும் சொத்து சண்டை வராமல், அரசியல் போட்டி வராமல், இவன் தான் எனக்கு வாரிசுன்னு அறிவித்து டெப்டி சீஃப் மினிஸ்டர் ஆக்கி இன்றைக்கி அவர் இறந்து போய் இவர் சீஃப் மினிஸ்டர் ஆகிட்டார். இல்லைன்னா தமிழ்லே தமிழ்நாட்டிலே இதே ஒரு காட்சி நடந்திருக்க வேண்டியது, நடக்கலை. அது அவருடைய அவர் செய்த பாக்கியம், புண்ணியம். இந்த மாதிரி இவங்கெல்லாம் துக்கன சமுதாயத்தை பின்னால் ஓடி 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 அவனுடைய ஓட்டுக்காக ஓடி, அவனுக்காக குல்லா போட்டு, அவனுக்காக ரம்ஜான் கஞ்சியை குடிச்சு அப்படி செய்து மனசே அந்த அவனுடைய மனப்பான்மை மாறி போச்சு. அப்பனை கொன்று ஆட்சிக்கு வருதல், அப்பனை ஜெயிலில் போட்டு ஆட்சிக்கு வருதல், கத்தியை காட்டி அப்பனுடைய சொத்தெல்லாம் தன் பேரில் எழுதி வாங்கி கொள்ளுதல், இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம நாட்டில் முகல் ஆட்சி எல்லாத்துலேயும் நம்ம நிறைய தடவை பார்த்துருக்குறோம். கிட்டத்தட்ட அதே இந்த இவங்க எல்லாரும் கட்சிகள்லேயும் நாம் அதை பார்க்குறோம். ஆதிக்க ஆட்சி என்ன சொல்லுது, ஆட்சி பொறுப்பில் சண்டை போட்டி, இன்னும் கொலை அளவுக்கு போகலை இந்த ஆட்சி போராட்டத்தில், கொலை ஆகலை. அவன் முஸ்லீம் ஆட்சியில் கொலையெல்லாம் நடக்கும், அப்பனையே கொண்டுட்டு அவன் ஆட்சிக்கு வருவான். அது அந்தளவுக்கு மோசமாகலை. ஏதோ கொஞ்சம் ஹிந்து சம்ஸ்காரங்கள், நம்ம சேர்ந்து வாழக்கூடிய குடும்பத்துடைய பழைய சம்ஸ்காரங்கள், அதனால் அது. ஆனால் கூட ஒரு கொச்சையான சண்டை, அதிகார சண்டை, சொத்து சண்டை, கட்சியை பிடிக்கிற சண்டை. பார்ப்போம். எல்லா எந்த குடும்பத்திலையும் இப்படி நடக்கக்கூடாது, அவர் யாராலும் இருக்கட்டும். பட் அரசியல் எவ்வளோ மோசமானவர் பாருங்கள். அரசியலில் உறவு என்ன, அண்ணன் என்னடா தம்பி என்னடா அப்படிங்கிற மாதிரி அவன் ரஜினி பாடிய மாதிரி எதுவும் இல்லை, வெறும் தன் கையில் இருக்கணும். அதுக்கு எவன் முட்டுக்கட்டையாக வந்தாலும் எல்லாத்தையும் நீக்கணும், எல்லா வழிகளையும் உபயோகப்படுத்தலாம். All is fair and love and வார்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு மனப்பான்மை இந்த எல்லா கட்சிகள்லையும் வளர்ந்துட்டு வருது. நல்லதில்லை, ஆனால் நடந்திருக்கு. செய்வோம், பாப்போம். எல்லோருக்கும் நமஸ்காரம்.